அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் பிரச்சனைகள் தீர என்ன செய்யலாம், முருகன் ஆலயத்துக்கு என்ன வாங்கி தரலாம் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இந்த ஒரு இரவு நீங்கள் கண் விழித்து இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். நமது அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி இருக்கின்றோம். அந்த குழு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து பதிமூன்று மணி நேரங்கள் செயல்படும். அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கும் ருத்ர ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த குழுவிற்கு சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. முழு விளக்கத்தை தரேன். விருப்பமுள்ளோர் இந்த குழுவில் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இணைந்து கொள்ளலாம். தைப்பூசம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய தைப்பூசம். செவ்வாய்க்கிழமைனாவே முருகனுக்கு உகந்த ஒரு நாள். அந்த நாளில் வரக்கூடிய தைப்பூசம் என்பதால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர சில யோசனைகளை தரேன். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு வேல் வாங்கி உண்டியில செலுத்துனீங்கன்னா, வேலவனுக்கு வேல் செலுத்துனீங்கன்னா நாள்பட்ட பழைய கடன் தொல்லைகள் விரைவில் தீர்வதற்குண்டான சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதே மாதிரி முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பண வரவு அதிகரிக்கும். முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் மலர்கள் வாங்கி தந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துல மங்கள செய்திகள் வந்து சேரும். அடுத்ததாக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி தானம் செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட சக்திகள், செய்வினை கோளாறுகள், ஏவல் பில்லி சூனியங்கள் அத்துணையும் சரியாகிவிடும். முருகப்பெருமான் ஆலயத்துல நீங்க தரிசனம் செய்ய முடிஞ்சா இது அத்தனையும் செய்யுங்க. சுவாமி எங்களால் கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் தைப்பூச பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நான் ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலைன்னா பரவாயில்ல, இந்த ஆடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே அந்த ஆடியோட லிங்க் தந்திருக்கேன், கேட்டு அந்த பூஜையை செய்யுங்க. அதுவும் செய்ய முடியலனாலும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எல்லோரும் இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. தைப்பூசம் ரொம்ப புனிதமான ஒரு நாள். அந்த நாளில் மோர் தானம் அன்னதானம் செஞ்சீங்கன்னா அளப்பரிய நன்மைகள் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். அன்பு கூர்ந்து இந்த ஒரு தகவலை புரிஞ்சுக்கோங்க. மோர் தானமும் அன்னதானமும் செய்ய செய்ய உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போகும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு தைப்பூச நாளான நாளை உணவு தானங்களும் மற்றும் மோர் தானங்களும் முருக பக்தர்களுக்கு செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த புனிதமான சேவைக்கு உங்க குடும்பம் சார்பாக ஒரு சிறிய தொகையை தந்து உதவ முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு செயலை செய்தால் கூட போதுமானது. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் விரைவில் தீரும். டிஸ்பிளேல Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay PhonePe number தந்திருக்கேன். உங்களால் முடிந்த தொகையை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எண்ணுக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.